குறும்பு பையன் சார் எங்க தளபதி. ரீசெண்டா நம்ம தளபதி nagapattinam ஊருக்கு பிரச்சாரத்துக்கு போயிருப்பாரு. அங்க ஒரு ஸ்பீச் கொடுக்கும்போது பண்ண ஒரு சில கியூட்டான மொமெண்ட்ஸ் தான் மக்களை இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். உங்களுக்கு தளபதி பிடிக்கும் அப்படின்னா கமெண்ட்ல TVKன்னு சொல்லி கமெண்ட் பண்ணி கமெண்ட் பாக்ஸே தெருக்கி விட்டுருங்க மக்களே. இந்த லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்டா பார்க்க போறது தளபதி nagapattinam ஊருக்கு என்ட்ரி ஆகும்போது பண்ண இந்த ஒரு கியூட்டான மொமெண்ட்ஸ். அடுத்ததான் செகண்டா பார்க்க போறது தளபதி அவரோட ஃபேன்ஸை பார்த்து பண்ண இந்த ஒரு கியூட்டான மொமெண்ட்ஸ்.
பருவங்கள் ஓடி போகும், உருவங்கள் மாறி போகும்.
அடுத்ததான் தேர்டா பார்க்க போறது ஃபேன்ஸ் தளபதிக்கு கண்ணாடியை கிஃப்டா கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம தளபதி வாங்கி போட்டு காட்டின இந்த ஒரு கியூட்டான மொமெண்ட்ஸ்.
அட்டக்கு முட்டைக்கு எல்லாரும் நிக்குது போலீஸ்காரன் ஜிப்சி, தேவையில்லை எஃப்சி.
அடுத்ததான் ஃபோர்த்தா பார்க்க போறது தளபதி அவரோட ஸ்பீச்சை முடிச்சுட்டு பண்ணனா இந்த ஒரு கியூட்டான மொமெண்ட்ஸ். ஃபிஃப்த்தா பார்க்க போறது தளபதி அவரோட ஃபேன்ஸ் கிட்ட பேசின இந்த ஒரு கியூட்டான மொமெண்ட்ஸ். அடுத்ததான் சிக்ஸ்த்தா பார்க்க போறது தளபதியோட ஃபேன்ஸ் தளபதிக்காக கிஃப்ட் கொடுத்துருப்பாங்க மக்களே. அதை நம்ம தளபதி வந்து கியூட்டா வாங்கியிருப்பாரு. கிஃப்ட் வாங்குறதுல எல்லாம் என்னமா கியூட்டு அப்படின்னு நீங்க நினைக்கிறது எனக்கு புரியுது மக்களே. நீங்க யோசிச்சு பாருங்க, தளபதியோட பிளேஸ்ல வேற ஏதோ ஒரு அரசியல் தலைவர் இருந்திருந்தா இந்த மாதிரி ஃபேன்ஸ் கொடுக்குற கிஃப்ட் எல்லாம் வாங்கியிருப்பாங்களா மக்களே? ஆனா நம்ம தளபதி ஒவ்வொரு கிஃப்டையும் வாங்கியிருப்பாரு. அந்த கிஃப்ட்டை நம்ம தளபதி வாங்கும்போது அந்த ரசிகருக்கு ஒரு சந்தோஷம் வரும் பாருங்க, வேற லெவல் மக்களே.